நம்ம பெருசு கேட்கிறாரு சாமி, இவர் அவ அப்பா வந்து அவரை ஜோசியரை சாமின்னுவாரு, ஜோசியர் வந்து அப்பாவை சாமின்னு தான் சொல்லுவாரு.
ம். ம். ம்.
அப்பா அப்பா இருக்கிறாரு, ஜோ சாமி இந்த பையன் நாடகம் படிக்க வரம்ன்றானே, சொல்லி கொடுத்தா பேர் வாங்கி கொடுப்பானா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு.
ம். ம். ம்.
இவர் என்னை ஏற்று பார்த்த உடனே கூட்டிட்டு போங்க சாமி, உங்களுக்கு பேர் வாங்கி கொடுப்பேன் அப்படின்னு அவர் ஜோசியர் சொல்லிட்டார்.
ம். ஏ? ஆ. ஆஹ.
சொன்ன உடனே எனக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம்.
ஆ.
சரி, வாழ் வழி வழி கிடைச்சிருச்சு, வாழ்வு வரப்போகுது அப்படின்ற மகிழ்ச்சியில இருந்தேன்.
ஆ. ஆ.
உன் பேர் என்னப்பா அப்படின்னு கேட்டாங்க.
ஆ.
என் பேர் பாண்டிங்க அப்படின்னு.
ஆ.
கக்க கக்கன்னு சிரிச்சாங்க ரெண்டு பேரும்.
ஆ.
என்ன கிழமைங்க ரெண்டு பேரும் பேரை கேட்டு ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்களே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஜோசியர் பேரும் பாண்டி, எங்க அப்பா பேரும் பாண்டி, என் பேரும் பாண்டின்னு ஒண்ணு மூணு பேரும் பாண்டியா சேர்ந்துருக்கோம்டா அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்காங்க.
ஆ. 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 அது சரி. ஆ. ஆ.
அப்புறம் அவர் சாமி என்ன பண்ணார், ஜோசியர் எனக்கு டவுனுக்குள்ள வேலை இருக்கு சாமி, நீங்க பையனை கூட்டிட்டு போங்கன்னு சொன்ன உடனே அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் டிஎம் கோர்ட்டில் பஸ் ஏறி.
ஆ. ஆ, ஐயா அப்படியே அப்படியே ஒரு நிமிஷம் இருங்க.